சிவகுமார் இங்கே அவரோட நேம் கிளியர் பண்ணுறதுக்காக சுஜா எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை அப்படியே எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ அவர் வந்து அருணை கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு. உண்மையை சொல்ல போனால் அருணை சாவடிக்கிறாருன்னு தான் சொல்லணும். எனக்கு ஆக்சுவலாக நான் அருணோட ஃபேன்லாம் கிடையாது. எனக்கே அவரை பார்க்க ரொம்ப பாவமாக இருக்குது. ஏன்னா கூப்பிட்டு வச்சுட்டு என்றைக்கோ ஒரு நாள் இவர் சாப்பிட்டுட்டு இருந்தாராம். இவர் ரஞ்சித்தோட பங்கு மிஸ்ஸிங்கா. அப்போ ரஞ்சித் வந்து கேட்டாராம், என்னோடது எங்கே அப்படின்னு கேட்கும்போது சிவகுமார் வந்துட்டு நான் வந்து ஆல்ரெடி ராணவுக்கு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சொல்லிட்டு அந்த டைமில் ராணவ் கிட்ட கேட்டால் ராணவ் எனக்கு சிவகுமார் தரவே இல்லையேன்னு சொல்லிட்டாங்களாம். ஸோ ரஞ்சித்தோட ஷேரை வந்து ஆக்சுவலாக சிவகுமார் சாப்பிட்ருக்காருன்னு ஒரு அலிகேஷன் வந்திருக்கு. அதை வந்துக்கிட்டு அருண் வந்து முத்துக்குமரனை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, ஏ உனக்கு தெரியுமா ரஞ்சித் சார் சொன்னாருன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்தை அவ்வளோத்தையும் முத்துக்குமரன் கிட்ட சொன்னாராம். சொன்னதை வச்சு கேட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஆல்ரெடி அதை அந்த டால் டாஸ்கில் நடந்ததை பற்றி ரொம்ப நேரம் கேட்டாச்சு. அதுக்கப்புறம் இதை வச்சு ரொம்ப நேரம் அருண் கேட்குறாரு. அப்போ அருண் சொல்கிறாரு, இருங்க நான் முத்துக்குமரனையே கூட்டிகிட்டு வந்துடுறேன், அவனையே கூப்பிட்டு கேட்போம், எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்கிறாரு. சொல்லிட்டு முத்துவை கூட்டிகிட்டு வந்துடுறாரு. முத்து வந்தோடனே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, உங்கள் பிளேட்டில் 2 சப்பாத்தி இருந்தது, இடியாப்பங்கிறத மட்டும் மாற்றி சப்பாத்தின்னு சொல்லி கரெக்டாக அந்த இன்ஸ்டண்ட்டை சொல்லிடுறாரு. சொன்னோடனே அருணுக்கு அது ஞாபகம் வந்துருச்சு. ஓ இப்போ எனக்கு ஞாபகம் வருது, நான் அப்போ கிச்சன் இன்சார்ஜாக இருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த உங்களுக்கு ராணவுக்கு நீங்கள் வந்து 2 இடியாப்பம் கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டீங்க, பட் ஆக்சுவலாக ரஞ்சித் சாரோட இடியாப்பத்தை நீங்கள் ராணவுக்கு கொடுக்கல, அதை நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னு நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் அதை சொல்கிறாரு. ஏன்னா ரஞ்சித் சார் வந்து இடியாப்பம் மட்டும் தான் சாப்பிடுவார் போல இருக்கு, அவர் வேறு எதுவும் சாப்பிட மாட்டாராம். ஸோ அவரோட பங்கை எடுத்து சிவகுமார் சாப்பிட்ருக்காருன்னு சொல்லி அருண் சொல்லிட்டாருன்னு சிவகுமாருக்கு ஒரு கோவம். அப்போ சிவகுமார் வந்து நான் அதை சாப்பிடவே இல்லை, நான் ராணவுக்கு கொடுத்தேன்னு சொன்னேன், ஆனால் நான் அதை சாப்பிடவே இல்லைங்கிறாரு. இப்போ வரைக்கும் அந்த 2 இடியாப்பம் எங்கே போச்சுங்கிறதுக்கு கணக்கு சிவகுமாரால் சொல்ல முடியல. பட் நீங்கள் என்னை பற்றி அப்படி அக்யூஸ் பண்ணிட்டீங்க, நான் உங்கள் ஃப்ரெண்டு தானே, நீங்கள் வேணும்னா என்னை டேரெக்டாக கூப்பிட்டு கேட்டிருக்கலாம், அது நீங்கள் ஏன் முத்துக்குமரன் கிட்ட பேசுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. முத்து அதுக்குள்ளே வேறு எங்கேயோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போயிடுறாரு. திரும்ப ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்பவும் வராரு. அப்பவும் இங்கே வந்து அருணை வந்து உட்காத்தி வச்சு சிவகுமார் கேள்வி கேட்டுகிட்டே இருக்காரு. இப்போ அருண் வந்து இவங்களுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணணும்னு கண்டிப்பாக அவசியம் ஒன்றும் கிடையாது. பட் அருண் அந்த இடத்துல பாராட்டணும், அவ்வளோ பொறுமையாக உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்காரு. சொன்னோடனே முத்துக்குமரன் வர்றாரு. வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, அண்ணே அவர் ஏன் உங்களை கூப்பிடலைன்னா அவர் வந்து இது அவ்வளோ சீரியஸான இஷ்யூவாக நினச்சிருக்க மாட்டார், அதனால ஒரு இடியாப்ப இஷ்யூ தானேன்னு சொல்லிட்டு அது அப்படியா பாத்தியா ராணுவுக்கு வச்சிருந்த இடியாப்பத்தை சாப்பிட்டது சிவா அண்ணன் தானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி விட்டுருப்பாரு. ஒருவேளை அது சீரியஸான இஷ்யூவாக இருந்திருந்தா அருண் கண்டிப்பாக உங்களை கூப்பிட்டு வச்சே பேசியிருப்பாரு. இன்னொன்று என்னென்னா, சிவகுமார் அடுத்தவங்க பங்கெடுத்து சாப்பிட்ற ஆளுன்னு நானும் நினைக்கல, அருணும் நினைக்கல, அந்த வீட்டில் யாருமே நினைக்க மாட்டோம். ஏன்னா இந்த வீட்டில் எல்லாருமே ஒரு தட்டு சோறு சாப்பிட்ற ஆளாக இருந்தாலும் சாப்பாடு இல்லாதப்ப அரை வயிறு சாதத்தோடு நம்ம போயிருக்கோம். ஸோ எல்லாருமே ஷேர் பண்ணி தான் சாப்பிட்ருக்கோம். உங்களை பற்றி நாங்கள் யாருமே அப்படி தப்பாக நினைக்கல அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் சொல்லி முடிச்சு விட்றாரு. என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் அந்த வீடியோ பார்த்த வரைக்கும் எனக்கு எப்படி தோணுதுன்னா, இது சொல்ல சொல்ல இன்னும் சிவகுமாரோட பேர் தான் கெடும். ஏன்னா சிவகுமார் தான் அதை சாப்பிட்ருக்காரு. அதை சொல்ல சொல்ல இன்னும் அவர் பேர் தான் கெடும், நம்ம இதை இதோட முடிச்சு விட்ருவோம்னு சொல்லி அருணை காப்பாற்றி விட்ட மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
உடனே அருணும் வந்துட்டு சாரி, உங்கள் ஃபீலிங்ஸ் ஹர்ட் பண்ணியிருந்தா சாரி அப்படின்னு சொல்லிட்டு அருணும் சொல்கிறாரு. உடனே சிவகுமார் வந்துட்டு அப்பாலஜி அக்செப்டட்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நல்ல வேளை முத்து வந்து அருணை காப்பாற்றினாரு. இல்லைன்னா சிவகுமார் அரு அருன்னு அறுத்திருப்பாரு அருணை. உங்களுடைய கமெண்ட் சொல்லுங்கள்.